நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் வெறும் ராணுவ செய்தி மட்டுமல்ல, அது இந்தியாவோட பாதுகாப்பு கொள்கையில ஏற்பட்டிருக்கிற ஒரு பெரிய மாற்றத்தோட அடையாளம். வாங்க விரிவாக பார்க்கலாம். பங்களாதேஷ் எல்லைக்கு மிக அருகில் மேற்கு வங்கத்தில் உள்ள ஹசிமாரா விமானப்படை தளத்தில் ரஃபேல் விமானங்கள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இது சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்தியா அமைதியா அனுப்பின ஒரு எச்சரிக்கை கடிதம். நான்கு புள்ளி ஐந்து தலைமுறை விமானமான இந்த ரஃபேலைக் கண்டு இந்த இரு நாடுகளும் ஏன் இவ்வளவு கவலைப்படணும்? ஹசிமாராவிலிருந்து ஒலிக்கும் அந்த எச்சரிக்கை மணியோட உண்மையான அர்த்தம் என்னன்னு இந்த வீடியோல ஆழமா பார்ப்போம். நண்பர்களே, இந்த சேனலுக்கு சந்தா செலுத்தவோ அல்லது பகிரவோ நான் ஒருபோதும் உங்களிடம் கேட்கவில்லை. நான் சொல்வதில் உண்மை இருந்தால் மக்கள் அதைக் கேட்டு தாங்களே பரப்புவார்கள். இன்று முதல் முறையாக நான் உங்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுகிறேன். நீங்கள் என்னை ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக கருதினால் இப்போது இந்த சேனலுக்கு குழு சேருங்கள் மற்றும் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். முதல்ல நாம பிரச்சனையோட ஆணிவேர புரிஞ்சுக்கணும். நம்ம நாட்டோட வடகிழக்கு மாநிலங்களான ஏழு சகோதரிகளை இந்தியாவோட மற்ற பகுதிகளோடு இணைக்கிறது ஒரு சின்ன நிலப்பரப்புதான். சிக்கன்ஸ் நெக் சிக்கன்ஸ் நெக்னு சொல்லப்படுற இந்த சிலிகுரி பாதை வெறும் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் அகலம் கொண்டது. ஒருவேளை போர் ஏற்பட்டா எதிரிகளால் இந்த வழியை ரொம்ப சுலபமா துண்டிச்சிட முடியும். அப்படி நடந்தா நம்ம வடகிழக்கு மாநிலங்கள் இந்தியாவிலிருந்து பிரிக்கப்படும் அபாயம் இருக்கு. இதுதான் இந்தியாவோட மிகப்பெரிய பாதுகாப்பு கவலைகளில் ஒன்று. இந்த பகுதி சீனா, பூட்டான் மற்றும் பங்களாதேஷ் எல்லைகளுக்கு மிக அருகில் அமைந்திருக்கு. குறிப்பா நான்காயிரத்து தொன்னூற்று ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்தியா பங்களாதேஷ் எல்லை ரொம்பவே சிக்கலானது. சட்டவிரோத ஊடுருவல், போதைப்பொருள் கடத்தல், கிளர்ச்சியாளர்கள் நடமாட்டம்னு பல வருஷங்களா இங்கே பிரச்சனைகள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த சூழல்ல எல்லை பாதுகாப்போட தீவிரத்தை ஒரு சின்ன உதாரணம் மூலமா புரிஞ்சுக்கலாம். மேற்கு வங்கத்தின் நாடியா மாவட்டத்துல கடத்தல்காரங்களை தடுக்க இந்திய எல்லை பாதுகாப்பு படை முள்வேலிகளில் தேனீ பெட்டிகளை வச்சிருக்கிறாங்க. யாராவது வேலியை அசைச்சா தேனீக்கள் தாக்கும்.
இந்த செய்தி கேட்க வேடிக்கையா இருந்தாலும் எல்லையை பாதுகாக்க நாம் எவ்வளவு தீவிரமா இருக்கோம்னு இது காட்டுது. சாதாரண தேனீக்கள் தொடங்கி அதிநவீன ரஃபேல் விமானங்கள் வரை இந்தியா தனது எல்லையை பாதுகாக்க எந்த எல்லைக்கும் போகும் என்பதுதான் உண்மை. சரி, இந்த வடகிழக்கு எல்லை ஏன் திடீர்னு இவ்வளவு முக்கியத்துவம் பெறுது? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய புவிசார் அரசியல் சதுரங்க ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இதோட முக்கிய ஆட்டக்காரர் சீனா. சீனாவோட string of pearls string of pearls கொள்கையை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். இந்தியப் பெருங்கடலில் பாகிஸ்தானின் குவாதர் துறைமுகம் தொடங்கி இலங்கை, மாலத்தீவு, மியான்மர் வழியா தெற்கு சீனக்கடல் வரைக்கும் சீனா தனது இராணுவ மற்றும் வர்த்தக தளங்களை ஒரு முத்து மாலை மாதிரி உருவாக்கிட்டு வருது. இதோட முக்கிய நோக்கம் இந்தியாவை சுற்றி ஒரு இராணுவ வளையத்தை ஏற்படுத்துவதுதான். இந்த மாலையோட ஒரு முக்கிய முத்தா பங்களாதேஷை மாத்த சீனா தீவிரமா முயற்சி பண்ணுது. சமீப காலமாகவே பங்களாதேஷில் பல பில்லியன் டாலர் மதிப்புள்ள முதலீடுகளை சீனா செய்து வருகிறது. அங்குள்ள தொழில் பூங்காக்கள், துறைமுக விரிவாக்கம் போன்ற திட்டங்கள் பங்களாதேஷில் சீனாவின் செல்வாக்கை ஆழமாக பதிய வைக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, பங்களாதேஷ் தனது விமானப்படையை நவீனப்படுத்த சீனாவிடமிருந்து ஜின் டென் சி இ ரக போர் விமானங்களை வாங்கப் போவதாகவும் சில உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் வெளிவருகின்றன. இந்த நகர்வுகள் இந்தியாவுக்கு ஏன் கவலையை தரணும்? ஒருவேளை பங்களாதேஷின் சிட்டகாங் அல்லது மோங்லா துறைமுகத்தில் சீன கடற்படைக்கு அனுமதி கிடைச்சா, அது வங்காள விரிகுடாவில் சீனாவின் நேரடி இருப்பை உறுதி செஞ்சிடும். இது நம்ம கிழக்கு கடற்படைக்கும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கும் நேரடி அச்சுறுத்தலா மாறும். மேலும் சீனாவின் உதவியுடன் பங்களாதேஷ் தனது இராணுவத்தை நவீனப்படுத்தினால் அது இந்தியாவின் கிழக்கு எல்லையில் ஒரு புதிய பாதுகாப்புச் சுமையை உருவாக்கும். இதே நேரத்துல பாகிஸ்தான் வழக்கம் போல இந்தியாவுக்கு எதிரான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கு. சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் சிபிஇசி மூலம் இரு நாடுகளும் ஏற்கனவே நெருக்கமாக இருக்கு. இப்போ பங்களாதேஷிலும் சீனாவின் செல்வாக்கு அதிகரிச்சா அது இந்தியாவுக்கு இரண்டு முனைகளில் அல்ல, மூன்று முனைகளில் அச்சுறுத்தலை உருவாக்கும். பாகிஸ்தான் மேற்கிலும் சீனா வடக்கிலும், சீனாவின் நட்பு நாடாக மாற வாய்ப்புள்ள பங்களாதேஷ் கிழக்கிலும் அமைந்தால் இந்தியாவின் பாதுகாப்பு வியூகம் ஒரு பெரிய சவாலை சந்திக்கும். இந்த முக்கோண அச்சுறுத்தலை முன்கூட்டியே கணித்து அதை முறியடிக்கத்தான் இந்தியா இந்த தீர்க்கமான நடவடிக்கையை எடுத்திருக்கு.
இந்த சிக்கலான புவிசார் அரசியல் சூழ்நிலைக்கு இந்தியாவின் பதில் என்ன? அதுதான் ரஃபேல். மேற்கு வங்கத்தின் ஹசிமாரா விமானப்படை தளத்தில் இந்திய விமானப்படையின் நூற்று ஒன்பது ஃபால்கன்ஸ் ஸ்குவாட்ரானில் ரஃபேல் போர் விமானங்கள் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதுதான் இந்தியாவின் சக்தி வாய்ந்த பதில். ஹசிமாரா தளம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு சீனப் போருக்குப் பிறகு சீனாவின் நகர்வுகளை கண்காணிக்கவே உருவாக்கப்பட்டது. இது பூட்டான் எல்லைக்கும் சீனாவின் சும்பி பள்ளத்தாக்கு பகுதிக்கும் மிக அருகில் இருக்கு. மிக முக்கியமாக இது இந்தியாவின் பலவீனமான பகுதியான சிலிகுரி பாதைக்கு வான்வழி பாதுகாப்பை வழங்கும் ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தில் இருக்கு. இந்த தளத்தில் ரஃபேலை நிலைநிறுத்தியது ஒரு தற்செயலான நிகழ்வு இல்லை, அது ஒரு துல்லியமான சியன்லுக் நகர்வு. சரி, ரஃபேல்ல அப்படி என்ன ஸ்பெஷல்? இது வெறும் ஒரு போர் விமானம் மட்டுமில்ல, இது ஒரு பறக்கும் சூப்பர் கம்ப்யூட்டர் மற்றும் ஆயுதக் கிடங்கு. முதலாவது அதன் ஆயுதங்கள். ரஃபேலில் பொருத்தப்பட்டிருக்கிற மீட்டியோர் மீட்டோரோ ஏவுகணை ஒரு உண்மையான கேம் சேஞ்சர். இது நூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தில் உள்ள எதிரி விமானங்களை துல்லியமா தாக்கி அழிக்கக்கூடியது. இதோட சிறப்பு என்னன்னா, இதன் நோ எஸ்கேப் ஜோன் எனப்படும் தப்பிக்கும் வாய்ப்பில்லாத பகுதி மற்ற ஏவுகணைகளை விட பல மடங்கு அதிகம். அதாவது, ஒருமுறை இந்த ஏவுகணை எதிரி விமானத்தை லாக் செய்துவிட்டால் எதிரி விமானி தப்பிப்பது கிட்டத்தட்ட நடக்காத காரியம். அடுத்தது ஸ்கால்ப் ஏவுகணை. இது ஒரு ஸ்டெல்த் குரூஸ் ஏவுகணை. எதிரி ரேடார் கண்ணுல படாமல் ரொம்ப தாழ்வா பறந்து போய் ஐநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தில் உள்ள எதிரிகளோட பதுங்கு குழிகள், கட்டுப்பாட்டு மையங்கள் போன்ற முக்கியமான இலக்குகளை மிக துல்லியமா தாக்கி அழிக்கும். இதன் மூலம் போரை எதிரி நாட்டிற்குள்ளேயே கொண்டு செல்லும் திறனை இந்தியா பெறுது. மூன்றாவதாக ரஃபேலின் ஸ்பெக்ட்ரா எஸ்பிசிடிஆர்ஏ எனப்படும் மின்னணு போர் அமைப்பு. இது ரஃபேலை சுற்றி ஒரு கண்ணுக்குத் தெரியாத பாதுகாப்பு கவசத்தை உருவாக்குது. எதிரிகளின் ரேடார் சிக்னல்களை கண்டறிந்து அவற்றை ஜாம் செய்வது, ஏவுகணைகளை திசை திருப்புவதுன்னு பல வேலைகளைச் செய்யுது. இதனால எதிரி வான்பரப்புக்குள் ஊடுருவும்போது ரஃபேலின் பாதுகாப்பு பல மடங்கு அதிகரிக்குது. இந்த அதிநவீன தொழில்நுட்பங்களோடு ஹசிமாராவிலிருந்து புறப்படும் ஒரு ரஃபேல் விமானம் சில நிமிடங்களிலேயே பங்களாதேஷ் வான்பரப்பில் ஆதிக்கம் செலுத்த முடியும். அதேபோல திபெத் பகுதியில் உள்ள சீன விமானப்படை தளங்களையும் எளிதாக சென்றடைய முடியும். இந்த திறன் இந்தியாவின் வடகிழக்கு எல்லை பாதுகாப்பை அபேத்தியமானதாக மாற்றுகிறது.
இது போன்ற இராணுவ மற்றும் புவிசார் அரசியல் அலசல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. அப்படியே அந்த பெல் ஐகானையும் அழுத்துனீங்கன்னா நாங்க வீடியோ போட்டதும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஹசிமாராவில் ரஃபேல் நிலைநிறுத்தப்பட்டிருப்பது வெறும் பாதுகாப்பு நடவடிக்கை மட்டுமல்ல. இது சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மற்றும் அந்த பிராந்தியத்தில் உள்ள மற்ற நாடுகளுக்கும் இந்தியா விடுக்கும் ஒரு தெளிவான செய்தி. சீனாவை பொறுத்தவரை இதன் அர்த்தம் ரொம்பவே தெளிவு. எங்கள் சிலிகுரி பாதையை நீங்கள் குறிவைத்தால் அதன் விளைவுகள் கடுமையாக இருக்கும். திபெத்தில் உள்ள உங்கள் விமானப்படை தளங்களும் எங்கள் தாக்குதல் வரம்பிற்குள்தான் உள்ளன என்பதே அந்தச் செய்தி. ரஃபேல் மற்றும் சுகோய் தேர்ட்டி எம்கே விமானங்களின் கூட்டணியோடு இந்திய விமானப்படை இப்போ கிழக்கு லடாக் முதல் அருணாச்சல பிரதேசம் வரை சீனாவுக்கு எதிராக ஒரு வலுவான வான் ஆதிக்கத்தை நிலைநாட்ட முடியும். பாகிஸ்தானுக்கு இது சொல்லும் செய்தி, இந்தியாவுடன் இரண்டு முனைப்போரை உருவாக்கலாம் என்ற உங்கள் எண்ணம் இனி பலிக்காது என்பதுதான். மேற்கில் அம்பாலா விமானப்படை தளத்தில் உள்ள ரஃபேல்கள் பாகிஸ்தானை கவனித்துக் கொள்ளும். கிழக்கில் ஹசிமாராவில் உள்ள ரஃபேல்கள் ஒருவேளை பாகிஸ்தான் பங்களாதேஷ் வழியாக மறைமுக நடவடிக்கைகளில் ஈடுபட முயன்றால் அதை முளையிலேயே கிள்ளி எறியும். பங்களாதேஷை பொறுத்தவரை இது ஒரு நட்புறவான ஆனால் உறுதியான நினைவூட்டல். இந்தியா உங்கள் நட்பு நாடு. எங்கள் பாதுகாப்பு நலன்களுக்கு எதிராக நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதே அது. சீனாவுடன் உறவுகளை பலப்படுத்துவது பங்களாதேஷின் இறையாண்மைக்குட்பட்ட விஷயமாக இருந்தாலும், அந்த உறவுகள் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக மாறும்போது இந்தியா அமைதியாக பார்த்துக் கொண்டிருக்காது என்பதை இந்த ரஃபேல் நிலைநிறுத்தம் காட்டுகிறது. சுருக்கமா சொன்னா, இந்த நடவடிக்கை இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கையில் ஒரு தீர்க்கமான மாற்றத்தை காட்டுது. இது வெறும் தற்காப்பு மட்டுமல்ல, தேவைப்பட்டால் தாக்குதல் தொடுக்கவும் இந்தியா தயாராக இருக்கிறது என்பதையும், தனது நலன்களை பாதுகாக்க எந்த எல்லைக்கும் செல்லும் என்பதையும் இது உலகிற்கு உணர்த்துகிறது. ஆக பங்களாதேஷ் எல்லையில் ரஃபேல் நிலைநிறுத்தப்பட்டது என்பது இந்தியாவின் வடகிழக்கு பகுதியை பாதுகாக்கும் ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு மட்டுமல்ல, அது வளர்ந்து வரும் புதிய உலக ஒழுங்கில் இந்தியாவின் மாறிவரும் பங்கையும் அதன் அசைக்க முடியாத உறுதியையும் பறைசாற்றுகிறது. இந்த எச்சரிக்கை மணி இந்தியாவின் எதிரிகளுக்கு மட்டுமல்ல, அதன் நண்பர்களுக்கும் தான் ஒலிக்கிறது. இந்த நடவடிக்கை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது இந்தியாவோட பாதுகாப்பை உண்மையிலேயே வலுப்படுத்துமா? உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.